நேற்று காலையிலேருந்து என்ன காமிக்குதுன்னா, கண்ணை மூடனா வானத்தில் இருக்கிற நட்சத்திரம் எல்லாமே கம்ப்ளீட்டாக தெரியுது.
ஆ.
கண்ணை மூடனா கம்ப்ளீட்டாக வானம் கம்ப்ளீட்டாக தெரியுது.
அதான் கண்ண மூடுனா வானத்துல இருக்கிற நட்சத்திரம், நிலவு, எரிகற்கள் இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியும்.
எல்லாம் கம்ப்ளீட்டாக காட்டுது.
ஆமா. இதே கண்ண தொறந்துகிட்டு தெரிஞ்சுச்சுன்னா, அது வந்து சாதாரணம். கண்ண மூடியும் தெரியுதுன்னா, உங்களுக்குள்ள ஒரு அமானுஷம் இருக்குது. அது மறுக்க முடியாது.
இப்போ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தா கலர் வந்து வானவில் கலரு சும்மா ஒரே இடத்துல தான் தெரியும்.
ஆமா.
இப்போ ரெண்டு இடத்துல தெரியுது, வானவில் கலர் ரெண்டு இடத்துல தெரியுது.
என்ன அது புதுமையா இருக்குதே! ஆ,
அதே மாதிரி இப்போ வந்து கண்ணை மூடினாலும் வானவில் கலர் வந்து எப்படி தெரியுங்களா வருது?
ஆ.
சிவலிங்கம் இருக்குது, சிவலிங்கத்து மேலே மாலையை போட்டிருக்குது வானவில் கலரு.
அப்ப சாட்சாத் அந்த சிவபெருமானே உங்க கூட இருந்து உங்கள வழிநடத்துறாராட்டங்குதுங்க ஐயா.
அதெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் தான்.
அதானே. இந்த உலகத்துல
5 நிமிஷத்தில் நின்னமா சிவனை நினச்சி நின்னமா ஒரு 5 நிமிஷத்தில் அந்த சிவலிங்கத்து மேலே அந்த வானவில் கலரு அப்படியே மாலையாக விழுகுது வருது.
ஆ, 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 ஆ. சூப்பர்.
அப்புறம் அது வந்த பிறகு அப்புறம் ரெட் கலர் வரும். ரெட் கலரில் உள்ள ஒரு ரெட் கலர் வரும், அதுக்குள்ள ஒரு தீபம் வரும்.
ஆ. சாரி கட்டிட்டு வருமா? சரி, சரி. இல்ல ரெட் கலர்ல சாரி கட்டிக்கிட்டு கையில வேல் வச்சுக்கிட்டு யாராவது வராங்களா?
இல்லை அதெல்லாம் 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 வரல, அதெல்லாம் வரல. சும்மா வெறும் ரெட் கலர் மட்டும் தான் வரும்.
ஓகே. ஓஹோ! ஆ.
வெறும் ரெட் கலரு, அதுக்குள்ள இன்னொரு கலர் வரும்.
இல்ல ஆமா. ஆ பார்வதி தேவி மாரி ஏதாவது தெரியுதான்னு கேக்குறேன்.
அதுக்கு மேலே ஒரு உள்ள ஒரு ஒளி வரும்.
ஆ. ஒரு ஒளி.
அதெல்லாம் ரொம்ப நேரம் நிற்காது, ஒரு செகண்ட் 2 செகண்ட் நிற்கும், அது மேலே போயிடும் அது.
அதானே நீங்க இந்த உலகத்துல ஏதோ உலக மக்களுக்கு சொல்ல வந்திருக்கிறீங்க. கண்டிப்பா.
அதெல்லாம் வந்து நான் வந்து என்னோட மந்திரமே சிவனோட மந்திரம் தான் சொல்லியிருப்பேன் நான்.
அப்படியா? பரவாயில்லையே.
சிவனோட மந்திரம்னு சொல்ல இன்னும் அற்புதமெல்லாம் நடந்திருக்காது. நான் நேரில் வந்து சொல்கிறேன் நான்.
சரி, சரி வந்துருங்க பேசிக்கலாம்.
நேரில் வந்து சொல்கிறேன். இன்னும் நிறைய சம நடந்திருக்குது. நான் வந்து எப்படி சொல்கிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தேன் ஒரு நாளாக.
சரி, சரி. நான் இருக்கிறதுல ஏன் கவலைப்படுறீங்க? நம்ம பாத்துக்கலாம் வாங்க.
யாருக்கிட்ட சொல்கிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாத தான் இருந்தேன்.
எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க. மனசு விட்டு பேசிக்கலாம். வாங்க பாத்துக்கலாம்.
சரி, நாளைக்கு வரேங்க, நாளைக்கு வரேங்க.
ஆ.
சரி.